ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் நாலாவதுல ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து நம்ம சின்ன நம்பருக்கு எழுதணும். அப்போது ஃபஸ்ட் கொஷின் இது கொடுத்துக்கிறாங்களா, அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தரப்பட்ட எண்களின் எண்களின் முழு எண் பகுதிகளை பகுதிகளை இடமிருந்து இடமிருந்து வலமாக ஒப்பிடுக. வலமாக ஒப்பிட. அப்போ பாருங்க, பெரிய நம்பர் என்னது எழுபத்தி மூணு இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு எழுபத்தி மூணு, இதை விட சின்னது எழுபத்தி ஒன்று, இதை விட சின்னது ஐம்பத்தி ஒன்று, இதை விட சின்னது முப்பத்தி ஏழு, இதை விட சின்னது பதினேழு. புரிஞ்சுதுங்களா? அப்போது அப்போ இது நம்ம பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு எழுதிட்டோம். அப்போது இதில் அஞ்சு தான் கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே எழுபத்தி மூணுனா அந்த முழு எண் இரு இறங்கு வரிசையில் வரும். அப்போது தேர்ஃபோர் இறங்கு வரிசை is equal to எழுபத்தி மூணு இங்கே இருக்குங்களா, எழுபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஒன்று கிரேட்டர் தென், அதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்று இங்கே இருக்குது இங்கே. அப்போ எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி மூணு கிரேட்டர் தென், அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு கிரேட்டர் தென், அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழு இங்கே இருக்குதுங்களா, முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்று கிரேட்டர் தென், அதுக்கப்புறம் பதினேழு புள்ளி முப்பத்தி அஞ்சு. அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் இந்த நம்பர்ஸ் கொடுத்துக்கிறாங்களா, அதே மாதிரி இதுலேயும் தரப்பட்ட எண்களின் முழு எண் பகுதிகளை பகுதிகளை இடமிருந்து வலமாக ஒப்பிட. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வேறு நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு கிரேட்டர் தென் ஐநூற்றி அறுபத்தி மூணு கிரேட்டர் தென் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கிரேட்டர் தென் நானூற்றி ஐம்பத்தி ஏழு கிரேட்டர் தென் நானூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போது தேர்ஃபோர் இறங்கு வரிசை is equal to இங்கே பாருங்கள் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இங்கே இருக்குதுங்களா, இது எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு புள்ளி அறுபத்தி மூணு கிரேட்டர் தென், அதுக்கப்புறம் ஐநூற்றி அறுபத்தி மூணு இங்கே இருக்குதுங்களா? ஐநூற்றி அறுபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஏழு கிரேட்டர் தென் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் இது ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு கிரேட்டர் தென் நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்று கிரேட்டர் தென் நானூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி எழுபத்தி மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதில் நாலாவதுல இருந்து ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சி புரிஞ்சுதுங்களா?